ஒரு ஊரில் பழமையான பெரிய வீட்டில் சிவகாமி என்ற ஒரு சிரமப்பட்ட பெண் வசித்து வந்தாள். அவள் தன் கணவர் இறந்த பிறகு தனக்கென ஒரு குழந்தை இல்லை என்பதால் ஒரு குழந்தையை தத்தெடுக்க முடிவு செய்தாள். சில நாட்கள் கழித்து ஒரு குழந்தையையும் தத்தெடுத்தாள். அந்த சிறுமியின் பெயர் மித்ரா. மித்ரா ஒரு அழகான மென்மையான பாவனை கொண்ட பெண். நிதானமாக பேசுவாள். ஆனாலும் அவளது வளர்ப்பு அம்மா சிவகாமி மட்டுமில்லாமல் உறவினர் பலரும் மித்ராவை வளர்ப்பு பொண்ணுதான் என்ற கணக்கில் மட்டுமே பார்த்தனர். அந்த வீட்டில் ஒருவரின் பார்வை மட்டும் வித்தியாசமாக இருந்தது. அவன் பெயர் சுதாகர், சிவகாமியின் மைத்துனர். அவன் கண்கள் மட்டும் பசிக்கிற புலியைப் போல மித்ராவை பார்த்து கொண்டே இருக்கும். நாட்கள் செல்ல செல்ல அவனது விரும்பும் நோக்கங்களும் பெரியதாகின. முதலில் சின்ன சின்ன பேச்சுக்கள், பின்னர் உடன் இருப்பதற்கான திடமறை முயற்சிகளும். இது எல்லாம் மித்ராவுக்கு இடையே மிகுந்த பயத்தை ஏற்படுத்தியது. மித்ரா பலமுறை தன் அம்மாவிடம் சொல்ல முயன்றாள். ஆனால் சிவகாமி, அவனும் நம் குடும்பத்துக்கு சொந்தந்தாமா, ஏதோ உனக்கு அப்படி தோணுது போல என்று பலமுறை தட்டி அனுப்பப்பட்டாள். ஒரு நாள் சிவகாமி மண்டபத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். மித்ரா திடீரென கதறி ஓடி வந்தாள். தன்னை கட்டி அணைத்த சுதாகரை தள்ளிவிட்டு தப்பிக்கவே அங்கு ஓடி வந்தாள். அதை கேட்ட சிவகாமி அதை பெரியதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அந்த நேரத்தில்தான் அவளது கண்ணில் தெரிந்தது, இந்த வீட்டில் அவளுக்காக யாரும் இல்லை. வளர்ப்பு தாயான சிவகாமி கூட இப்பவே இப்படினா நாளை யாரை நம்பி கல்யாணம் பண்ணுவாங்க என்று அழுது கூச்சலிட்டாள். அவளுக்கு ஆறுதல் சொல்ல அங்கு யாரும் இல்லை. அந்த இரவு மித்ரா அந்த வீட்டை விட்டு ஓடியும் சென்றாள். யாரும் எதிர்பாராத ரயில்வே நிலையத்தில் பசியோடும் பைத்தியம் பிடித்தவள் போலவும் சுற்றினாள். அப்பொழுது அவளுக்கு ஒரு மாற்றம் கிடைத்தது. சாலையில் அழுது கொண்டிருந்த மித்ராவை பார்த்து அங்கிருந்த போலீஸ் அருகில் சென்று அவளை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார். பிறகு அவர் மித்ராவை காவல்துறை மகளாகவும் வளர்த்தார். உண்மையான அன்பும் பாதுகாப்பும் அவளுக்கு அப்பொழுதுதான் கிடைத்தது. முதலில் வளர்ப்பு மகளாக வந்தாள், பின்னர் உண்மையான மகளாகவும் ஆனாள். இப்பொழுது மித்ரா ஒரு பெண்கள் உரிமை வழக்கறிஞராக பல பெண்களுக்கு நீதியை கொடுக்கிறாள்.
அவளது முதல் வழக்கு சுதாகருக்கு எதிரானதாக இருந்தது. அவளுக்கு பக்கத்தில் நிற்காதவளாக இருந்த வளர்ப்பு தாய் இருந்தாலும் வாழ்க்கை அவளுக்கு உண்மையான அம்மாவாக ஒருவரை உருவாக்கி அனுப்பியது. இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொண்டது என்னவென்றால், இந்த கதையை கேட்கும் ஒவ்வொருவரும் உங்கள் வீட்டில் இருக்கும் வளர்ப்பு மகளையும் உங்கள் சொந்த பிள்ளையையும் ஒரே அளவு அன்பில் பாருங்கள். ஒரு குழந்தையின் பாதுகாப்பும் நிம்மதியும் அவளது உரிமையும் எப்பொழுதும் நமக்கு முக்கியம். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.